Hello friends, welcome to DKlifestyle. நம்மளுடைய DK life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஹேர் பேக் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது எங்கள் பாட்டி சொன்னது தான். இதோட ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த ஹேர் பேக் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய கருவேப்பிலை ஹேர் பேக் தான். ஆமாங்க, எங்கள் பாட்டிக்கு 60 வயசு இருக்கும். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னுமே வந்து முடி நரைக்கலை, முடி ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க டெய்லியுமே பார்த்தீங்கன்னா 2 கருவேப்பிலையை மட்டும் சாப்பிடுவாங்க வெறும் வயிற்றுல. அப்படி சாப்பிடும்போது அவங்களுடைய ஹேர் க்ரோத் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த ஹேர் பேக் வந்து ஒரு தடவையாவது யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த கருவேப்பிலையில் வந்து அதிகமான மேக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, விட்டமின் ஏ, பி கூட இருக்கும். நம்ம டெய்லியுமே கருவேப்பிலையை வந்து நம்ம சாப்பிடும்போதோ இல்லது தலைக்கு அரைச்சி தேய்ச்சி நம்ம ஹேர் பேக்காக போடும்போதோ அதிகமான ஹேர் க்ரோத் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருவேப்பிலையை வந்து எப்படி வந்து ஹேர் பேக்காக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த கருவேப்பிலையை வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி காஞ்சி போன இலையாவாக தான் இருக்கட்டும், அதை வந்து நல்லா வந்து ஒரு துருவிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். அரைச்சி இந்த மாதிரி ஒரு ஹேர் பேக்காக கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி நம்ம வந்து இதை ஃபில்டர் கூட பண்ணி அதை தேய்க்கலாம், இல்லாட்டி வந்து அப்படியே கூட தேய்க்கலாம். இது தேய்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி நாளே தலை வந்து நல்லா வந்து குளிச்சிருக்கணும். குளித்து உங்களுக்கு எந்த ஷாம்பு இருக்கோ அந்த ஷாம்பை போட்டு நல்லா வந்து தலையை தேய்ச்சி குளிச்சுட்டு அடுத்த நாள் இந்த ஹேர் பேக் வந்து நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு எந்த ஷாம்புமே போடாமல் நம்ம வெறுமனே வந்து தலையை வந்து நல்லா வந்து அலசி எடுத்துகிட்டு வந்துடணும். அப்படி செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். நீங்கள் ஹேர் க்ரோத் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஹேர் பேக் போட்டதுக்கு அப்புறம் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கே வந்து அதிகமான ரிசல்ட்டு கிடைக்கும். இது ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற வச்சு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தலையை வந்து நல்லா வந்து அலசிடலாம் வெறும் தண்ணியில். அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. இப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஹேர் வந்து நல்லா வந்து க்ரோத் ஆகும். வந்து ஸ்ப்ளிட் ஹேர் எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக வந்து பொடுகு தொல்லை வந்து இருக்காது. நம்ம காஞ்சி போன கருவேப்பிலையை வந்து தூக்கி போடாமல் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஹேர் பேக்காக செஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி கருவேப்பிலை பொடியாக செஞ்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக வந்து இந்த ஹேர் பேக் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய DK life ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.